அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற மசூதி எதுன்னா Kolkatta வில் அமைந்திருக்கிற திப்பு சுல்தான் மசூதியை பற்றி தான் பார்க்க போறோங்க. இந்த மசூதி கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு முன்ன கட்டப்பட்ட பழமையான மசூதிங்க. சரி, இந்த மசூதி மற்றும் அந்த ஊரோட வரலாறு பார்க்கிறதுக்கு முன்ன நம்ம Vr religious YouTube சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ற நியூ வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வருங்க. சரி, இந்த மசூதியை பற்றி பார்க்கலாங்க. திப்பு சுல்தான் மசூதி Kolkatta வில் அமைந்துள்ள மிக பழமையான மசூதிகள்ல இதுவும் ஒன்றுங்க. இந்த மசூதி கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு திப்பு சுல்தான் இளைய மகன் இளவரசர் குலாம் முகமது என்பவரால் கட்டப்பட்டதுங்க. குலாம் முகமது தனது சொந்த பணத்தை பயன்படுத்தி Kolkatta வில் மத்திய பகுதியில் ஒரு நிலத்தை வாங்கி தனது தந்தை திப்பு சுல்தான் நினைவாக இந்த மசூதியை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு கட்டுறாருங்க. இந்த மசூதியோட அமைப்பு இரண்டு இடைக்கழிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஆறு குவிமடங்கள் மற்றும் உயரமான மினாராட்கள். மசூதி அமைப்பு பாரம்பரிய இஸ்லாமிய கட்டிடக்கலை அமைப்பு போன்று அமைந்துள்ளதுங்க. மசூதியோட வெளிப்புறம் பச்சை நிறத்தில் அமைந்துள்ளதுங்க. மசூதியோட சுவர்கள்ல நுணுக்கமான வேலைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மசூதியோட உள் அமைப்புல எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் உள்ளே வர அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த மசூதியில கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் தங்கும் இடம் வசதி உள்ளதுங்க. ரம்ஜான் மற்றும் பக்ரீத் சிறப்பு பிரார்த்தனை ஆண்டுக்கு ஒரு முறை இந்த மசூதியில நடைபெறுதுங்க. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நான்காவது ஆங்கிலோ மைசூர் போரின் போது திப்பு சுல்தான் இறந்து போறாருங்க. அதற்கு பின் திப்புவின் இரு மகன்களும் இளவரசர் குலாம் முகமது ஷா மற்றும் அன்வர் ஷா ஆகியோரை Kolkatta விற்கு நாடு கடத்தப்படுகிறார்கள். ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முழு குடும்பத்தையும் வேலூர் கழகத்தின் தலைவன் என்று கிழக்கிந்திய கம்பெனியால் தண்டிக்கப்படுகிறார்கள். பிறகு அவர்கள் ஆங்கிலேயர்களிடமிருந்து தப்பி சென்று Kolkatta வில் இருக்கிற சதுப்பு நிலத்தை அடைகிறார்கள். அந்த இடம் பெயர் ருசா பக்லா. இப்போதைய டோலிகஞ்ச். தனது முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் கொண்டு ஆரம்பத்தில் சிறிய மண் வீடு கட்டி அங்கு வாழ்கிறார்கள். பிறகு படிப்படியாக தனது வாழ்க்கை முறையை மேம்படுத்தி தங்களோட சொந்த வாழ்க்கை முறைக்கு திரும்புகிறார்கள். Kolkatta மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க இடம்ங்க. இந்த ஊரை சுற்றி பல சுற்றுலாத்தலமும் பல வரலாற்று சிறப்புமிக்க இடமும் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் வணிக இடமாகவும் அமைந்துள்ளதுங்க. பல வரலாற்று சுவடுகளும் இந்த ஊரில் அமைந்துள்ளதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன அல்சல்னா இலைக்கல் கிதாப பில்ஹக்கி ஃப அவுபுதல்லாஹ் முக்லிசனல்லாஹ் அல்லதீன. இதோடைய தமிழர்த்தம் என்னன்னா, நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு உண்மையை கொண்டு இவ்வேதத்தை இறக்கி அருளினோம். ஆகவே மார்க்கத்திற்கு அந்தரங்க சக்தியுடையவராக நீர் அல்லாஹுவை வணங்குவீராக. Kolkatta இந்த ஊர் மேற்கு வங்க மாநிலம் தலைநகராக அமைந்திருக்குதுங்க. இந்த Kolkatta வை சுற்றி பல சுற்றுலா தலமும் பல வணிக இடமும் அமைந்திருக்குதுங்க. பல வரலாற்று சிறப்புமிக்க இந்த Kolkatta வில் இந்த மசூதி அமைந்திருக்குதுங்க. நீங்க Kolkatta வுக்கு போனீங்கன்னா மறக்காம இந்த மசூதியை பார்க்காம மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம Vr religious YouTube சேனலை சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றிங்க. அடுத்த வீடியோல இன்னொரு மசூதி மற்றும் அதனுடைய வரலாறு, அந்த ஊருடைய சிறப்பு என்னன்னு பார்க்கலாமுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.